வணக்கம். தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு ஆளுநரின் ஒப்புதலுக்கு அனுப்பப்படும் மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்காதது, கிடப்பில் போடுவது, அரசின் முக்கிய முடிவுகளில் தன்னிச்சையாக செயல்படுவது உள்ளிட்ட செயல்களில் ஆளுநர் ஆதிக்கம் செலுத்த முயல்வதாக தமிழ்நாடு அரசு சார்பில் குற்றம் சாட்டப்பட்டது. இதனால் தமிழ்நாடு அரசுக்கும் ஆளுநருக்கும் இடையே நீண்ட காலமாக மோதல் போக்கு நிலவி வருகிறது. இந்த நிலையில் தமிழ்நாடு அரசு சார்பில் அனுப்பப்பட்டுள்ள மசோதாக்களை கிடப்பில் வைத்திருக்கும் ஆளுநர் RN ரவியின் செயல்பாட்டிற்கு எதிராகவும் உடனே அந்த மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்க ஆளுநருக்கு உத்தரவிடக் கோரியும் உச்சநீதிமன்றத்தில் கடந்த 2023ஆம் ஆண்டு தமிழக அரசு வழக்கு தொடர்ந்திருந்தது. அதனைத் தொடர்ந்து இந்த உத்தரவை எதிர்த்து தமிழக அரசு சார்பில் உச்சநீதிமன்றத்தில் கூடுதல் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுவில் சட்ட விதி இல்லாத நிலையில் தன்னிச்சையாக குழு அமைத்து அதை அரசாணையாக வெளியிட ஆளுநர் கூறுகிறார். துணை வேந்தர்கள் நியமனத்தில் அரசியல் சாசன நடைமுறை மீது தாக்கத்தை ஏற்படுத்துகிறார். ஆளுநரின் அதிகாரம் தொடர்பான விவகாரத்தையும் துணைவேந்தர் நியமனம் தொடர்பான ஆளுநரின் செயல்பாட்டையும் கருத்தில் கொள்ள வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது நீதிபதிகள் பிறப்பித்த உத்தரவில் ஆளுநர் 10 மசோதாக்களை திருப்பி அனுப்பியிருக்க கூடாது, ஆளுநர் மற்றும் தமிழ்நாடு அரசு இடையேயான மோதல் போக்கால் மக்களுக்கே பாதிப்பு ஏற்படுகிறது என்று தெரிவித்தனர். மேலும் மசோதாக்களை ஆளுநர் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைத்து விட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கு தற்போது நாங்கள் என்ன நிவாரணம் வழங்க முடியும் என தமிழ்நாடு அரசுக்கு நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். இதையடுத்து தமிழ்நாடு அரசு கூறுகையில், ஜனாதிபதிக்கு மசோதா அனுப்பப்பட்டால் மத்திய அரசின் ஆலோசனைப்படி குடியரசுத் தலைவர் முடிவு செய்வார். அதே சமயம் அரசியல் சாசன விதிமுறை 200இன் படி ஆளுநர் செயல்பட உத்தரவிட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் 24 மணி நேரத்திற்குள் அரசியல் சாசனப்படி தமிழ்நாடு அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்தி ஆளுநர் முடிவெடுக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. ஆளுநர் விவகாரம் தொடர்பான வழக்கில் மாநிலத்தின் ஒட்டுமொத்த நலனை கருத்தில் கொண்டு முடிவெடுக்கப்படும் என்று நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். ஆளுநர் எந்த அடிப்படையில் முடிவெடுக்கிறார் என்பதை நாளை தெரிவிக்க மத்திய அரசுக்கும் உத்தரவிடப்பட்டுள்ளது.